கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எண்ணாகமம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனம். அந்த கோல்களை மோசே சாட்சியின் கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ இஸ்ரவேலின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. தேவ ஜனமே, தேவ சமூகம் நம் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி அமைக்கும். ஊழியம் செய்த லேவியின் கோத்திரத்திற்கு விரோதமாக முறுமுறுப்பு வந்தது. நீங்கள் நன்றாக ஊழியம் செய்யும் போதும் நிச்சயம் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுப்புகள் வரலாம். ஆனால் ஆண்டவர் அந்த முறுமுறுப்புகளை ஒழிய பண்ணுவார். உங்களை பார்த்தாலே பிடிக்கவில்லை என்பது போல நடந்து கொள்வார்கள். ஆனால் கர்த்தருக்கு உங்களை பிடிக்கும். அன்றைக்கு ஆரோனின் கோல் தேவ சமூகத்தில் இருந்த போது அது துளிர்த்தது என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, லேவி கோத்திரத்திற்கு விரோதமாக முறுமுறுப்பு வந்தபோது கர்த்தர் எல்லா கோத்திரத்தாரையும் தங்கள் கோள்களை கொண்டு வர சொன்னார். அவர்கள் கொண்டு வந்த போது ஆரோனுடைய கோல் முறுமுறுக்கிறவர்களின் கோள்களோடு தான் வைக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் அவற்றின் மத்தியில் ஆரோனுடைய கோலை துளிர்க்க செய்தார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் முறுமுறுக்கிறவர்களின் நடுவில் இருக்கலாம். உங்களை சுற்றிலும் அநேகர் உங்களை ஏளனமாய் பேசிக் கொண்டிருக்கலாம். அதை பார்த்து நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். அவர்களை விட்டு வெளியேற நினைக்காதிருங்கள். கர்த்தர் அவர்கள் நடுவில் தான் உங்களை துளிர்க்கச் செய்வார். கர்த்தர் துளிர்க்கச் செய்த கோல் பூ பூத்து பழங்களை கொடுத்தது. சாதாரணமாக ஒரு கோல் செடியாகி பூ பூத்து காய் விட்டு பழங்களை கொடுக்க வேண்டுமானால் பல மாதங்கள் ஆகும். கர்த்தரோ ஒரே இரவில் இதை செய்தார். தேவ ஜனமே, நீங்கள் தேவ சமூகத்திற்கு வரும்போது எத்தனையோ நாட்களாக தடைபட்டிருந்த ஆசீர்வாதங்களை ஒரே நாளில் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எத்தனையோ நாட்களாக நிறைவேறாத காரியங்கள் தேவ சமூகத்தில் வரும்போது நிறைவேறும். பல ஆண்டுகளாக வறட்சியாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை தேவ சமூகத்தில் வரும்போது துளிர்விட்டு பூ பூத்து கனி கொடுப்பதாக மாறும். தேவ ஜனமே, துளிர்த்த அந்த கோல் மறுபடியும் தேவ சமூகத்தில் அடையாளமாக வைக்கப்பட்டது. தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்தில் ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? தடையாய் இருந்த காரியங்களை இந்த மாதத்தில் நான் நிறைவேற்றுவேன். நேற்றைய தினத்தில் அவர் வாக்கு பண்ணினார், நான் காரியத்தை கைகூடி வர பண்ணுவேன் என்று. இன்றைக்கும் ஆண்டவர் அதையே தான் சொல்லுகிறார். என்ன தெரியுமா? நீண்ட நாட்களாய் தடையாய் இருக்கிறது உன் வாழ்க்கையில் நான் செய்து முடிக்க இந்த ஒரு நாள் போதும். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது தேவ சமூகத்தில் இருக்க வேண்டும். நேற்றைய தினத்தில் ஆண்டவர் நம்மோடு பேசினது போல இன்றைக்கும் ஒரு வாக்கை கொடுத்திருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையை துளிர்த்து பூ பூத்து பழங்களை கொடுக்கும்படி செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? முறுமுறுக்கிறவர்கள் மத்தியில் அமைதியாய் பொறுமையோடு சகித்து கொண்டு, ஆண்டவரே எனக்காக நீர் இறங்கி வாரும் என்று நாம் தேவ சமூகத்திலே இருப்போமானால், ஒருவேளை இன்றைக்கு வெறும் கோலாய் காணப்படலாம், ஒரே நாளில் அது பூத்து பழங்களை கொடுக்கத்தக்கதாக மாற்ற வல்லமையுள்ள தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த மாதத்தில் அதிகமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்க பிரயாசப்படுங்கள். பல பேருக்கு பல மாதங்களாய் நடந்த அற்புதங்களை ஆண்டவர் உங்களுக்கு ஒரே நாட்களில் செய்ய போதுமானவர். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.